ஓம் கம் கணபதாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு பண்ணுவதால் திருமண தடை நீங்கி திருமணம் வெகு விரைவில் நடக்குங்க. குழந்தை பேறு கிடைக்கும். நல்ல முறையில் சொந்த வீடு அமையும். நிரந்தர தொழில் அமையும். பண வரவு அதிகரிக்குங்க. முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர வழிபாடு பண்ணுவதால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்குங்க. சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து ஒரு துளி நீர் இந்த பூமியில் விழுகுது. அந்த நீர் மங்களன் அப்படிங்கிற பெயரோட ஒரு குழந்தை உருவாகுதுங்க. அந்த குழந்தைய தாயார் பூமாதேவி எடுத்து வளர்த்துறாங்க. குழந்தை நாளடைவில் பெரியவனான உடனே சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரியிறாங்க. அவருடைய தவத்தை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் நவ கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்க அவருக்கு அருள் கொடுக்கிறாரு, வரத்தை தருகிறாரு. இது இவர் தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு பிற தோஷங்களும் செவ்வாய் தோஷமும் நீங்கி வாழ்வில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்குங்க. அதுவும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர நம்ம வழிபாடு பண்ணுவதால் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றியான ஒரு வாழ்க்கையாக இருக்குங்க. எப்பவுமே நம்ம இறை வழிபாடு பண்ணுறப்ப நவ கிரகங்களையும் வழிபாடு பண்ணுவது ரொம்பவுமே சிறப்புங்க. தினந்தோறும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறப்ப நவ கிரகங்களையும் மனதில் நினைத்து வழிபாடு பண்ணுங்க. நவ கிரகங்களுடைய அருளும் வரமும் இருந்தால் மட்டுமே நமக்கு நவ அம்சமும் கிடைக்கும். நவ கிரகங்களோட அருள் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறலாம்ங்க. செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர நினைத்து மனதில் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நடக்குங்க. மாலை ஆறு மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கு முருகன் படத்திற்கு செவ்வரளிப்பூ மாலை போட்டு ஆறு அகல் விளக்கு ஏற்றி வச்சு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து வழிபாடு பண்ணுங்க. சிவப்பு கலரில் துணி வாங்கி ஆண்களுக்கு கொடுங்க தானமாக. சிவப்பு துணி ஆண்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடலாமுங்க. சிவப்பு துணி வாங்கி பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தை பேறு கிடைக்குங்க. திருமண தடை இருந்தால் நீங்குங்க. சொந்த வீடு அமை. பாசி பருப்பு கலந்த சர்க்கரை பொங்கல் அல்லது இனிப்பு வகைகளை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வச்சு வணங்கிட்டு மற்றவர்களுக்கும் அந்த பிரசாதத்தை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு அமையுங்க. எந்த ஒரு பரிகாரமும் எந்த ஒரு இறைவனையும் நம்ம வேண்டுறப்ப கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை வேணுங்க. நம்மளுடைய விடாமுயற்சியும் நம்மளுடைய இறை வழிபாடும் நம்ம நம்பிக்கையும் நம்மளுடைய வெற்றியை கண்டிப்பாக வெகு விரைவில் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துங்க. நம்பிக்கையோட எந்த ஒரு காரியம் செய்தாலும் செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, முருகனுடைய திருமந்திரத்தை தினந்தோறும் சொல்லிவாங்க.
ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். முருகனுடைய காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுங்க. நிறையா பேர் வாசலில் நட்சத்திர கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. வாசலில் நட்சத்திர கோலம் போடக்கூடாதுங்க. நம்மளுடைய கால் படுற இடங்கள்ல இந்த கோலத்தை போடக்கூடாது. முருகனுடைய திருமந்திரமான சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நம்ம வாசலில் போட்டு அது நம்ம கால் படுறது ரொம்ப மிகப்பெரிய தவறுங்க. இது நாள் வரை செய்திருந்தாலும் இனி இந்த தவறை செய்யாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டோ கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.